சவுத் ஏசியாலேயே அச்சான புத்தகங்கள்ல ஹிந்தி கிடையாது, மற்ற மொழிகள் கிடையாது. இங்கிலீஷ்க்கு அப்புறம் 40% புத்தகங்கள் தமிழ் தான் இருந்தது. இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஊர்லயே ஜாப்பனீஸ் மொழி படிக்கிறாங்க. எதனால ஜாப்பனீஸ் மொழி படிக்கிறாங்க?
அதுல வேலை வாய்ப்பு அதிகமா இருக்கிறதால.
தமிழை எழுத நமக்கு எதற்குங்க இன்னொரு மொழி தேவைப்படுது? 0 to 1 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்கு. இல்லாத ஒண்ணை நம்ம உருவாக்கி பணம் பண்றது. கூகுள் உருவாக்குற போது அது வந்து ஒரு 0 to 1 business. நம்ம தமிழ் மொழியை வச்சு பணம் பண்ண முடியாதுன்ற ஒரு சூழல் இருக்கு, அதை மாத்தணும். சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நான் மட்டும் பேச போறதில்ல, நீங்களும் பேச போறீங்க, ஓகேவா? சோ இன்னைக்கு என்ன மாதிரி நீங்க தேடணும்னு வச்சுக்கலாம். இப்ப என்ன மாதிரி உங்களுக்கு தேடணும். உதாரணத்திற்கு மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ், சென்னை கிறிஸ்துவ கல்லூரி ஆரம்பித்த ஆண்டு என்ன அப்படின்னு எனக்கு தெரியல, என்ன உங்களுக்கு தெரியல அப்படின்னா எதுல தேடுவீங்க? கூகுள்ல தேடுவீங்க இல்லையா? இப்ப கூகுள்ல போயிட்டு எப்படி தேடுவீங்க? Which year was Madras Christian College foundedனா எனக்கு கேட்கும். அப்ப கூகுள் என்ன பண்ணும்? ஒரு 10 ஆன்சர்ஸே கொடுக்குது. இப்ப சாட் ஜிபிடில எல்லாத்தையும் தேடி உடனே கான்வர்சேஷன், உரையாடுறது, உடனே ஆன்சர் கொடுக்குறது. கரெக்டா? கூகுள் எப்ப ஆரம்பிச்சது? அரௌண்ட் 1990s, ஓகேவா? அதான் வந்து இணைய உலகம். சோ கூகுளுக்கு முன்னாடி எங்க தேடுவீங்க? இப்ப 1975 போறீங்க, 70கள்ல இல்ல 80கள்ல எதுல தேடுவோம்?
பிஃபோர் கூகுள் மேபி ஹியூமன் சோர்சஸ்ல நம்ம இருக்கோம், ஹியூமன் டு ஹியூமன். இப்போ வந்து மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ்ல ஓல்டா படிச்சவங்ககிட்ட என்ன இன்ஃபர்மேஷன்ஸ் ஒன் ஆன் ஒன்ல கேள்வி கேட்கலாம். அது இல்லாம லைப்ரரிஸ்ல போயிட்டு நமக்கு ஆல்ரெடி ஆர்ச்சிவ்ஸ் இருக்கும் இல்லையா, அது மூலியமா நம்ம
ஓகே, அவங்களுக்கு ஒரு நல்ல ஹேண்ட் கொடுங்க. Good job. எனக்கு என்ன மாதிரி தேவை அப்படின்னா நான் இணையத்துல ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். பட் அதற்கு முன்னாடி வந்து நூலகம் தான். கரெக்டா? எல்லாரும் ஒத்துக்கிறீங்களா? Okay, good. So நூலகத்துல போய் தேடுவீங்க. நூலகத்துல என்ன தேடுவீங்க? எதுல இருக்கும் நம்ம தேடுற இன்ஃபர்மேஷன்? எதுல இருக்கும்?
இதழ்கள், பத்திரிகைகள்.
Okay, excellent. உங்க பேரு?
சங்கீதா.
Sangeetha. Okay, excellent Sangeetha. So இதழ்கள் அண்ட் பத்திரிகைகள்ல தேடுறாங்க. இதழ்கள் அண்ட் பத்திரிகைகள்ல எப்படி அதுல தேடுறது? அதுல எப்படி எழுதிருக்கும்? அச்சு பண்ணிருக்குமா? அந்த அச்சு எப்ப கண்டுபிடிச்சாங்க? அச்சு இயந்திரம் வந்து ஜோஹானஸ் குட்டன்பர்க் 1440ஸ்ல அவர் கண்டுபிடிக்கிறார். இப்ப கணினி ஆர் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு இதெல்லாம் சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி நான் என்ன சொல்றேன், பிரிண்டிங் பிரஸ் கண்டுபிடிச்சது ஒரு ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அது ஏன்?
சார், முன்னாடி புத்தகம்னா வெளியிடணும்னா எல்லாரும் உட்கார்ந்து எழுதுவாங்க சார். இது கொஞ்சம் அச்சு அடிக்கும் போது கொஞ்சம் வேலை குறையும் சார்.
எக்ஸலண்டா சொன்னீங்க. நான் கேட்க சாதாரண அழகா சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இதுக்கு முன்னாடி வந்து கையில எழுதணும். இப்ப நானும் கையில எழுதி, இப்ப ஆக்சுவலா நான் 9th மாறுறது கையில தான் எழுதுறேன். ஓகே, இப்ப நான் கையில எழுதி அதை ஒரு 100 பேர் கொண்டு போய் சேர்க்கறதுன்றது எவ்வளவு பெரிய விஷயம். ஈஸியா ஈஸி இல்லையா? சாவனா சொன்னாங்க இல்லையா, எளிமையாக்கு. ஓகேவா? எப்ப இது கண்டுபிடிச்சாங்க? 1400sல. So between 1500 and 1800 south ஏசியால, தெற்கு ஆசியாவில அச்சாங்க புத்தகங்கள்ல ஆங்கிலத்துக்கு அப்புறம் எந்த மொழியில புத்தகங்கள் அதிகமா அச்சாச்சு தெரியுமா? யார் சொல்லுவா? யாரா சொல்லுங்க.
சார், என் கருத்துப்படி Tamil.
ஓகே, அவர் கெஸ் பண்றாரு. அவங்க guess correct. Okay okay, correct. Roja Muthiah research library, Roja Muthiah ஆராய்ச்சி மையம், அவங்க தான் இந்த தகவலை சொல்றாங்க. அப்ப யோசிச்சு பாருங்களேன், நம்ம ஒரு 300-400 வருஷம் முன்னாடி போயிட்டோம். 1500ல இருந்து 1800 வரைக்கும் சவுத் ஏசியாலேயே அச்சாங்க புத்தகங்கள்ல ஹிந்தி கிடையாது, மற்ற மொழிகள் கிடையாது. இங்கிலீஷ்க்கு அப்புறம் 40% புத்தகங்கள் எதுல இருந்தது? Tamil தான் இருந்தது. அப்ப அச்சு இயந்திரம் வந்து ஒரு பெரிய கண்டுபிடிப்பு. அந்த கண்டுபிடிப்புக்கு ஏற்றபடி நம்ம மாறணுமா இல்லையா? டைப் ரைட்டர் இருக்கு இல்லையா? ஓகே, அது கண்டுபிடிச்சது. அது எப்ப கண்டுபிடிக்கிறாங்க யாருக்கா தெரியுமா? 1870. ஓகே, கிறிஸ்டபர் நகர் ஷோல்ஸ் அப்படின்றவர் தான் இந்த டைப்ரைட்டரை கண்டுபிடிக்கிறாரு. அந்த குவர்ட்டி கீபோர்டு இருக்குல்ல, QWERTY, ஓகேவா, அதை தான் கண்டுபிடிக்கிறாரு. இப்ப நீங்களே பாத்தீங்கன்னா அதற்கும் ஏற்றாற்போல் Tamil மாறுச்சு. ஏன்னா அப்ப நீங்க இன்னும் இல்ல, நீங்க ஒரு 60s 70s போனீங்கன்னா கூட 1960 70கள்ல Tamil டைப்ரைட்டிங் கிளாஸ் இருக்கும், கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஓகே, உங்க அப்பா அம்மா கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, ரைட்? Tamil டைப்ரைட்டிங் கிளாஸ் இருக்கும். அதற்கும் தகுந்தபடி நல்லாவே Tamil மாறுச்சு ஓரளவுக்கு. அதாவது 1500ல இருந்து 1800 வரைக்கும் இல்ல, அந்த அளவுக்கு இல்லாட்டியும் 1900ல ஓரளவுக்கு மாறுச்சு. எனக்கு ஒரு 2 வாலண்டியர்ஸ் வேணும். யாராவது 2 பேர் வாங்க, 2 பேர் வாங்க, உங்க போன் எடுத்து வாங்க. ஸோ உங்க ஃபோன் வச்சுருக்கீங்களா? ஓகே, ஸோ ஃபோன் ஓப்பன் பண்ணுங்க. யாருக்காவது மெசேஜ் அனுப்பிச்சிருப்பீங்களா? உங்க அப்பா அம்மா இல்லை ஃப்ரெண்ட்ஸு யாருக்காவது மெசேஜ் அனுப்பிச்சிருந்தா இன்னைக்கு?
Yes sir.
அதை படிங்க.
ஃப்ரெண்டு தான் சார்.
அதை படிங்க.
என்ன பண்றீங்க?
ஆ அப்படின்னு கேட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
அதை எப்படி அடிச்சீங்க காட்டுங்க. ஓகே, பரவாயில்ல, உங்க போனையும் நம்ம காட்டுறாங்க. ஸோ என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்க, அதை படிங்களா? இந்த வார்த்தையை ஒண்ணு படிங்க.
ENA Space FATTINGA சாப்பிடு.
நெஞ்சே வலிக்குங்க. என்ன பண்றீங்க? Tamil எப்படி எழுதுவீங்க? ஏ இல் த ப இன் ரி இங் க ENNA அப்படின்னு எழுதுறாங்க. கரெக்டா? இவங்க மட்டுமே இல்ல, இன்னைக்கு பாருங்களேன், இப்ப நிறைய கேம் எல்லாம் இருக்கு. ஓகே, இதெல்லாம் சினிமா பாட்டுலாம் வருது. ஓகே, அதெல்லாம் தமிழ்ல எப்படி எழுதுவாங்க? இங்கிலீஷ்ல தான் எழுதுறாங்க. சோ தமிழை எழுத நமக்கு எதற்குங்க இன்னொரு மொழி தேவைப்படுது? தமிழை தமிழ்ல எழுதுறது பெட்டரா, இல்லை இங்கிலீஷ்ல எழுதுறது பெட்டரா?
தமிழ்ல.
தமிழ்ல எழுதுறது தானே பெட்டர். ஓகே, அப்ப பேப்பர்ல நிறைய விளம்பரங்கள் வருது. எதுல எழுதிருக்காங்க? இங்கிலீஷ்ல தான் எழுதலாம். ஓகேவா? சோ இது வந்து ஒரு ஃபண்டமெண்டல் ப்ராப்ளம். இது வந்து ஒரு அடிப்படை ப்ராப்ளம். இப்ப நானே உங்களோட பேசுறேன், எவ்வளவு ஆங்கில சொற்கள் கலக்குது பாருங்க. ஓகே, கண்டிப்பா நான் வருத்தப்படுறேன். ஏன்னா வந்து நான் வளர்த்த விதமும் அது மாதிரி. ஓகே, நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து இப்ப நம்ம இங்கிலீஷ்ல இருந்து தான் நம்ம பேசுறோம். ஸோ ஸ்ட்ராட்டஜிக் இன்ஃப்ளெக்ஷன் பாயிண்ட்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பெரும் பெரும் மாற்றங்கள் வரும்போது நம்ம மாறிக்கணும். இல்லைன்னா நம்ம ஓரளவுக்கு டவுன்ஃபால் ஆயிரும், அழிஞ்சிரும். ஓகேவா? இதற்கு வந்து ஒரு சால்வ் பண்ண வேண்டிய ஒரு ப்ராப்ளம். ஓகே, பட் ஆனா வந்து இதை மட்டும் நம்ம வெறும் மொழி சார்ந்து மட்டும் பார்க்க கூடாது. ஓகே, மொழிக்கே ரொம்ப முக்கியம் என்ன? யார் சொல்லுவாங்க மொழிக்கு ரொம்ப முக்கியம் என்ன?
மொழிக்கு முக்கியம் பேசுறது.
மொழிக்கு முக்கியம் பேசுறது நம்ம. ஓகே, இப்ப நீங்க இருக்கீங்கல்ல, சரி, உங்களுக்கு அடிப்படை தேவைகள்லாம் என்ன சொல்லுங்க?
சார், உணவு.
ஓகே, உணவுக்கு எது இருந்தா உணவு கிடைக்கும்?
இப்போ காசு இருந்தாதான்.
அடிங்க, கிளாப் பண்ணுங்க. பணம் அப்படின்றது பிரதானம். ஓகே, நம்ம என்ன பண்ணணும்? அந்த மொழியை வெறும் மொழியை மட்டும் பார்க்கக்கூடாது, மொழியையும் பொருளையும் சேர்க்கணும். ஸோ பணம் அப்படின்றது பிரதானமா ஆயிடுது. இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஊர்லயே ஓகே இல்ல ஜாப்பனீஸ் மொழி படிக்கிறாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? எதனால ஜாப்பனீஸ் மொழி படிக்கிறாங்க? இல்லைன்னா வந்து ஜெர்மன் மொழி நிறைய பேர் கத்துக்கிறாங்க. ஏன்?
அதுல வேலை வாய்ப்பு அதிகமா இருக்கிறதால.
வேலை வாய்ப்புகள் ஜாப்பனீஸ் படிச்சா அதிகம். சோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப மொழியையும் பொருளையும் சேர்க்க வேண்டும். ஓகே, சோ Tamil படிச்சா பணம் வரும், நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்றது ரொம்ப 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 முக்கியங்க. ஓகே, என்ன பொறுத்த மட்டும் நீங்க இதை ஒரு சேவையா பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, தொழிலாக பார்க்கலாம். ஆக்சுவலா இது வந்து ஒரு ரொம்ப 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 ஒரு நல்ல ஃபோன். ஸோ சென்னை கிறிஸ்தவ கல்லூரிக்கு நன்றியை சொல்லிக்கிறாங்க. ஏன்னா இது வந்து கணித்தமிழ் பேரவை, கணினியும் தமிழும் சேர்ந்த ஒரு பேரவை, ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தொகுத்து நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாக்க வேண்டும். ஓகே, நம்ம ஒரு மென்பொருள் நிறுவனம், நம்ம ஒரு ERP integration software. But இதை தவிர்த்து நம்மளும் வந்து கோலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் லான்ச் பண்ணிருக்கோம். அது வந்து ஒரு விசைப்பலகை, நீங்க டவுன்லோட் பண்ணலாம். ஆண்ட்ராய்ட்லயும் இருக்கு, ஐபோன்லயும் இருக்கு இந்த ஆப். ஓகே, கோதை விசைப்பலகை. இதை வந்து தமிழை நீங்க எப்படி எழுதுவீங்களோ, ஓகே, அதே மாதிரி டைப்பும் பண்ணலாம். இப்ப கோ அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவீங்கல்ல, கோதை, கோவை எப்படி எழுதுவீங்க? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவீங்க? கோ எழுதுவீங்க. ரெட்டை கொம்பு தானே ஃபர்ஸ்ட் போடுவீங்க, அதுக்கப்புறம் கா போட்டு கால் போடுவீங்க, கரெக்டா? அதே மாதிரி நம்ம ஆப்ல நீங்க டைப் பண்ணுவோம். இதுதான் நம்ம முயற்சி பண்றோம். ஏன் அப்படின்னா எழுத்துக்கள் வந்து இன்னும் கொஞ்சம் போய் சேரணும். இப்ப அவங்க சொன்னாங்க இல்லையா, இப்ப வாய்ஸ் டைப்பிங்லாம் இருக்கு, அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகும். பட் நமக்கு தமிழ் எழுத்துக்கள் எழுதவும் படிக்கவும் தெரிய வேண்டியது அவசியம். அதுவும் நம்ம பண்றோம். நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு, எது பண்றது முக்கியம்னு? முக்கியமானது என்னது? பணம். ஓகே, பணம் பண்றது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம என்ன பண்றோம், சில பலகை விளையாட்டுகளும் பண்றோம். ஆக்சுவலா இப்ப டிசிகா பள்ளின்னு சொல்லிட்டு ஒன்று ரன் பண்றோம். அதுல தூது, அப்புறம் வந்து சொல்லியல் அப்படின்னு சொல்லிட்டு சில கேம்ஸ், மோனோபோலிலாம் விளையாடிருக்கீங்கல்ல, டிக்கெட் டு ரைட், அந்த மாதிரி நிறைய கேம்ஸ் தான் இருக்கு அமெரிக்கா பல நாடுகள்ல இருக்கு. அது மாதிரி நம்மளும் கேம் உருவாக்குறோம். இதன் மூலியமா என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம்னா பணம் பண்ணலாம்னு இருக்கோம். ஏன்னா இப்போ ஒரு 2 பேர் 3 பேர் வந்து பணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா எல்லாருமே வந்துருவாங்க. ஓகேவா? ஸோ பணம் பண்ணுவது முக்கியம், மொழியும் முக்கியம், மொழியும் பொருளும் சேர வேண்டும். இதுக்கு வந்து நான் chatwithkc அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலும் ரன் பண்றேன். ஓகே, ஸோ நீங்க ஃப்ரீயா இருந்ததுன்னா பாருங்க. நான் chat with KC, chat with Karthik Chidambaram, அதுலேயும் இதை பத்தின செய்திகள்லாம் இருக்கு. ஸோ கடைசியா இந்த சொல்லி முடிச்சுக்கிறேன். 0 to 1 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? 0 to 1னா இல்லாத ஒண்ணை நம்ம உருவாக்கி பணம் பண்றது. கூகுள் உருவாக்குற போது அது வந்து ஒரு 0 to 1 business. ஏன்னா அதுக்கு முன்னாடி எல்லாம் எதுல தேடிக்கிட்டு இருந்தோம், லைப்ரரி போய் தேடிக்கிட்டு இருந்தோம். அந்த சர்ச் research ஐ அவன் சர்ச்சா மாத்தலாம். ஊபர்ன்றது 0 to 1 business. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி ஆட்டோக்காரங்க வந்து நம்ம பேரை பேசணும், இப்ப ஊபர் வந்து நம்ம பேரை பேசுறது கிடையாது. கிட்டத்தட்ட நம்ம பண்ண நினைக்கிறதும் அதுதான் 0 to 1. இப்ப மொழியை வச்சு பணம் பண்ண முடியாது, நம்ம தமிழ் மொழியை வச்சு பணம் பண்ண முடியாதுன்ற ஒரு சூழல் இருக்கு. அதை மாத்தணும், அதற்கு பல பேர் சேரணும். ஸோ இது ஒரு நல்ல forum. So technology, business, language எல்லாத்தையும் சேர்க்கணும். மொழியும் தொழிலும் சேர வேண்டும், தமிழும் தொழிலும் சேர வேண்டும், தமிழும் பணமும் சேர வேண்டும். மிக்க நன்றி.